ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் குட் ஈவினிங். டீ குடிச்சிட்டிங்களா? நமக்கு டீ குடிச்சிட்டோம். பசங்களை டியூஷனுக்கு ரெடி பண்ணிட்டு வந்துட்டு ஒரு வீடியோ போட்டு போயிடலான்னு வந்திருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தா பார்த்தீங்கன்னா, நம்ம ஒருத்தவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணியிருப்போம். அந்த ஹெல்ப்பை அவங்க மறந்துருப்பாங்க. ஆனால் கடவுள் மறக்க மாட்டார். அதுக்கு பிரபஞ்சம் நமக்கு என்ன செய்யுது அப்படிங்கிறது தான் டாபிக். நம்ம ஒருத்தவங்களுக்கு செய்கிற உதவி அந்த செய்த மனிதன் மறந்துடுவான், ஆனால் கடவுள் மறக்க மாட்டார். அதை வந்து பிரபஞ்சமாக நமக்கு என்ன என்ன கொடுக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி, எல்லா லைஃப்லையும் நடந்திருக்கும். இதை கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவும் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் ஒரு ராஜாங்க, ரொம்ப நல்ல ராஜா. ரொம்ப யாருக்கு என்ன கஷ்டம்னாலும் உடனே போய் நிற்பார். எந்த ஒரு பிரச்சனைனாலும் உடனே போய் நிற்பார். ரொம்ப நல்லவர். ரொம்ப நம் தன்னோட நாட்டை ரொம்ப அழகாக ஆளுமை பண்ணிட்டு இருக்கிறவர். அப்படி ஆளுமை பண்ணிட்டு இருக்கிறவருக்கு ஒரு ஒரு சின் ரொம்ப நாளாக ஒரு ஆசை இருந்துகிட்டே இருக்குது. என்னென்னா, நம்ம இறந்ததுக்கப்புறம் நம்ம ஊரில் நம்ம பேர் சொல்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கணுங்கிற ஒரு மைண்ட் செட் இருந்துகிட்டே இருக்குது அவருக்கு. ஆனால் என்ன பண்ணுறதுன்னு அவருக்கு தெரியல. ரொம்ப யோசிச்சிட்டே இருப்பார். அப்பப்போ யோசிச்சிட்டே இருப்பார். ஏதாவது ஒன்று பண்ணணும், ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினச்சாரு. ஆனால் நம்ம ஊரில் என்ன இல்லை அப்படிங்கிறத யோசிச்சாரு. யோசிச்சு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, ஒரு மண்டபம் கட்டலாம். அதாவது வெளியூர்லேருந்து நம்ம ஊரில் வந்து தங்குனா தங்குறதுக்கு ஒரு மண்டபம் வேண்டும். ஆனால் நம்ம ஊர்லேருந்து வெளியூர் போயிட்டு அன்டைமில் வரு வரும்போது ஊருக்குள்ளே வரத்துக்கு ரொம்ப சிரமப்பட்டு அங்கே தங்கிட்டு வருவாங்க. அப்படின்றதுக்காக ஒரு மண்டபம் கட்டணும்னு முடிவு பண்ணுறாரு. உடனே அங்கே இருக்கிறவங்க எல்லாரையும் போட்டு ஒரு கூட்டம் கூட்டுறாரு. தனக்கு கீழே வேலை பார்க்குறவங்க எல்லாரையும் கூட்டம் கூட்டம் போடுறாரு. கூட்டும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ண போகிறேன், நீங்கள் எல்லாம் எனக்கு உதவி புரியணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் சொல்றாரு. எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் ராஜா அப்படின்னு சொல்லிட்டு, என்னோட நான் இறந்ததுக்கு அப்புறம் என்னோட பேர் சொல்ற மாதிரி இந்த விஷயத்த நான் பண்ணணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனால் ஒரு கண்டிஷன் மட்டும் சொல்றேன். என்ன கண்டிஷன் அப்படின்னா, இந்த மண்டபம் கட்டும்போது ஒவ்வொரு பொருளும் என்னென்ன ஊர்ல ஸ்பெஷலாக கிடைக்குதோ அந்த ஊர்ல போய் வாங்கிட்டு வரணும். ரொம்ப ஸ்ட்ராங்கான விஷயமா இருக்கணும், ரொம்ப காலத்துல அழியாத ஒரு விஷயமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டளை போடுறாரு. உடனே எல்லாரும் ஓகேன்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற வேலை பார்க்குற எல்லாரும் ஒவ்வொரு ஊருக்கும் போய், அதாவது அங்க இருக்கிற கதவு, அங்க இருக்கிற ஜன்னல், அங்க இருக்கிற கல், இதெல்லாம் எங்கெங்க ஸ்பெஷலாக கிடைக்குமோ ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொருத்தவங்களா போய் எடுத்துட்டு வந்து அந்த மண்டபத்தை கட்டுறாங்க. வெகு சிறப்பாக சூப்பராக கட்டிடுறாங்க. கட்டி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அடுத்து இன்னொரு கூட்டத்தை போடுறாரு ராஜா. இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்றாரு. என்ன விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது, மண்டபம் கட்டியாச்சு, அதுக்கு வாசல்ல ஒரு நம்ம கல் நாட்டணும், அதுல என்னோட பேர் பொறிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஓகே, பொறிக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு வந்தாச்சு. ஆனா அந்த கல் வந்து சாதாரண கல்லா இருக்கக்கூடாது, காலத்துல அழியாத கல்லா இருக்கணும், ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். அது எந்த ஒரு அதாவது இந்த எந்த ஒரு இது வந்தாலும் அது அழியாத விஷயமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டளை போடுறாரு. உடனே வந்து ஊர் ஊர் ஊரா போய் எல்லாரும் தேடி கீடி ஒரு இடத்த கண்டுபிடிக்கிறாங்க. ரொம்ப வெயிட்டான ஒரு கல், ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கல், ரொம்ப தூரத்துல இருக்கு. அதுக்கு ஒரு முப்பது குதிரைகள் வேணும், முப்பது ஆள் பலம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு ராஜா கிட்ட சொல்றாங்க. உடனே எல்லாரும் போறாங்க. அதுக்கு ஒரு இருபது நாள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்படி போகும்போது என்ன நடக்குது அப்படின்னா, எடுத்துட்டு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் மறுநாள் வந்து அதில் வந்து போயிட்டு வந்ததுக்கப்புறம் கல் பொறிக்கப்படுது. அந்த கல்லில் பேர் பொறிக்கப்படுது. பொ பேரையும் பொறிச்சிடுறாங்க. பொறிச்சிட்டு மறுநாள் காலையில் பார்த்திங்கன்னா அந்த கல் அந்த மண்டபத்தை வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க. ஓப்பன் சாரி ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி செய்திகள் அனுப்பப்படுது. எல்லா ஊருக்கும் செய்திகள் அனுப்பப்படுது. என்னோட பக்கத்து ஊரில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் வந்து இந்த மாதிரி மண்டபம் திறக்க போகிறார் திறக்க போகிறார் திறக்க போகிறாங்கன்னு எல்லாரும் சொல்லி எல்லாரும் வந்தாச்சு. எல்லாரும் வந்து எல்லாரும் முன்னாடி நின்னாச்சு. இப்போ திறக்க போகிறாங்க. அம்மாவோட தலைமையில தான் திறக்க போகிறாங்க. அம்மா திறக்க போகிறாங்க. எல்லாம் ரெடியாக நின்றுட்டு இருக்காங்க. அந்த மண்டபத்தை அம்மா திறந்தாச்சு. அடுத்து என்ன திறக்கணும்? அந்த கல்லை திறக்கணும். அம்மா கிட்ட போயிட்டாங்க திறக்கிறதுக்கு. எல்லாரும் அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. அந்த கல்லை த கட் பண்ணுறாங்க. ஒரே ஆச்சரியம் எல்லாரோட கண்ணுலையும். எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. ராஜாவுக்கு ஒரே வியப்பு. என்ன நடந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. ஏதாவது யோசிச்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வீடியோ கண்டினியூஸாக பாருங்க. என்ன நடந்தது அப்படின்னா, அந்த கல்லில் அவரோட பேர் இல்லை. அதுதான் விஷயம். ஏன் இல்லை? இவர் ஒரு விஷயத்த சொல்லு, கடவுளே அப்போ வந்து இல்லைன்னொன்னே இவர் உடனே என்ன பண்ணியிருப்பார், உடனே ஆதங்கமாக உடனே கத்தி அழறாரு. எனக்கு ஏன் இது மாதிரி நடந்தது இறைவா, அவருக்கு பிடிச்ச ஒரு கடவுள் பேரை சொல்லி, இறைவா எனக்கு ஏன் இப்படி நடந்துச்சு, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இது எவ்வளோ நான் கஷ்டப்பட்டு கட்டினேன், என்னோட பேர் சொல்லணும், என்னோட ஊரில் எனக்கு எனக்குன்னு ஒரு விஷயம் இருக்கணும்னு நினச்சி தானே பண்ணேன்னு ஒரே கத்து கத்துற. அப்போ கடவுள் வந்து ஒரு விஷயத்த சொல்கிறாரு. நீ ஒரு விஷயத்த நினைவு பண்ணி பாரு, நீ இதை திறக்கிறதுக்கு முன்னாடி நீ என்ன பண்ண, இது நான் மட்டுமே கட்டினது, யாரோட உதவியும் இல்லாத கட்டினது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த நீ சொன்ன, ஞாபகம் இருக்கா உனக்கு? அவர் சொல்லியிருப்பார் அந்த விஷயத்த. இது என்னால் மட்டுமே கட்டப்பட்டது, யாரும் ஒரு ரூபாய் கொடுக்கல, யாரும் எந்த ஹெல்ப்பும் பண்ணல அப்படின்னு சொல்லியிருப்பார். அதில் வந்து அது வந்து கடவுள் நினைவு கூர்றாரு. இதில் ஒரு பெண்மணியோட பேர் இருக்கு, யார் இந்த பெண்மணி அப்படின்னு ஒரே கத்துறாரு, கத்தி கூப்பாடு போடுறாரு. அப்போ வந்து அமைச்சர் வந்து அங்கேருந்து வந்து நின்று, ராஜா மன்னிச்சிடுங்க என்ன அப்படின்னு சொல்றாரு. என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு கேட்கும்போது, நான் அந்த அடிக்கல் நா கல் நாட்டணும் இல்லையா, அதை எடுக்கிறதுக்கு ஒரு ஊருக்கு போயிருந்தோம் இல்லையா, அப்போ போயிட்டு வரும்போது ஒரு சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு சொல்றாரு. என்ன அப்படின்னு நடக்கும்போது, இந்த கல் ஏற்றிட்டு வந்தாங்க இல்லையா, அப்படி ஏற்றிட்டு வரும்பொழுது ஒரு குறிப்பிட்ட தூரம் போய் வர்றதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சாப்பிட்ற உணவு எடுத்துகிட்டு போனது காலி ஆயிடுச்சு. குதிரைக்கு உணவு எடுத்துகிட்டு போனது காலி ஆயிடுச்சு. ஏன்னா அவங்க எதிர்பார்த்ததை விட தூரம் அதிகம், அவங்க போயிட்டு வர்றதுக்கே தூரம் ஆயிடுச்சு. ஸோ அதனால மறுநாள் வர இன்னும் ஒரு ரெண்டு நாளைக்கான உணவு தேவைப்படுது. ஆனால் அவங்கள்ட்ட எதுவுமே இல்லை. ரொம்ப டயர்டாயிட்டு குதிரைலாம். அடுத்த அடி அவங்க குதிரையால எடுத்து வைக்க முடியல, அவங்களாலையும் நடந்து வர முடியல. அப்படி சோர்ந்து ஒரு இடத்துல இருக்கும் பொழுது ஒரு பாட்டி அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. அந்த பாட்டி வந்து அங்கே நின்றுருக்காங்க. நின்றுட்டு என்ன பண்ணியிருக்காங்க, ஏன்பா இங்கே நிற்கிறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது மாதிரி வந்தோம், இந்த மாதிரி கல் வாங்குறதுக்கு வந்தோம், குதிரைகளுக்கெல்லாம் உணவு சரியாக போச்சு, எங்களாலையும் நடக்க முடியல, ரொம்ப டயர்டாயிடுச்சுன்னு சொல்லும்போது இந்த பாட்டி வந்து அவங்க வந்து ஒரு குதிரைகள் ஒரு முப்பது குதிரைகள் வச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அவங்க யோசிக்கிறாங்க, பாவமாக இருக்கே இவங்களை பார்க்கறதுக்கு, நம்ம கிட்ட இருக்கிற உணவை கொடுத்துடலாம், அப்படி கொடுத்துட்டா நம்ம குதிரைகளுக்கெல்லாம் என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறாங்க. சரி, அதை விட இப்போதைக்கு இவங்க போனால் தான் அங்கே இருக்கிற விஷயம் நடக்கும், நம்மளாலே ஒரு கஷ்டம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க உடனே இங்கேருந்து கூட்டிகிட்டு போய் தன்னோட குதிரைகளுக்கு வச்சிருக்க உணவுகள்லாம் அந்த குதிரைகளுக்கு ஒரு வேளை கொடுத்து, தன்னோட உணவுலேருந்து பாதி அவங்களுக்கு கொடுத்து எல்லாரையும் உணவளிச்சு ஒரு ரெண்டு மணி நேரம் ஓய்வெடுக்க வச்சுட்டு அனுப்பியிருக்காங்க. அப்படி அனுப்புனதுனால தான் எல்லாரும் வந்துட்டாங்க. இல்லை அப்படின்னா அங்கே உணவும் கொடுக்கலன்னா குதிரைகள் டயர்டாயிருக்கும், தூக்கிட்டு வர முடிஞ்சிருக்காது, எந்த விஷயமும் நடந்திருக்கும் நடந்திருக்காது நடந்திருக்காது. இதை வந்து சொன்னோன்னு உடனே ஒரே கஷ்டம் இவருக்கு, என்னடா இப்படி சொல்லியிருக்காங்களே, நம்ம வந்து தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஓன அழறாரு. ஏன் இதை என்கிட்ட சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எங்கே இருக்காங்கன்னு தேடி கண்டுபிடிச்சி அழைச்சிட்டு வாங்கன்னு ஊர் ஊராக எல்லாரும் அலையிறாங்க. ஆனால் அவங்க இல்லை. அப்புறம் அவங்களே வந்துட்டு இந்த திறப்பு விழாவை பற்றி கேட்டிருக்காங்க. நீங்கள் எப்போ திறக்கிறீங்க என்னன்னு கேட்கும்போது அவங்க ஒரு டேட் சொல்லியிருக்காங்க. அந்த டேட்டில் அவங்களால வர முடியல. ஆனால் ஒரு விஷயத்த அந்த பாட்டி சொல்லியிருக்காங்க. என்னன்னா, நான் இந்த இந்த ஹெல்ப் பண்ணினேன், நீங்கள் அந்த திறப்பு விழா அன்னைக்கு என்னையும் கூப்பிடுங்க, என்னையும் வந்து அந்த அழைப்பு அழைப்பு கொடுங்க அப்படின்னு சொன்னதுக்கு அந்த அழைப்பு கொடுக்க மறந்துட்டாங்க. அது ஒன்று தான், வேற ஒன்றும் கிடையாது. அவங்க பண்ண ஹெல்ப்பை வந்து மறந்து அந்த அழைப்பு கொடுக்கறதுக்கு மறந்துட்டாங்க. அதனால கடவுள் கொடுத்த தண்டனை தான் இது. உடனே அந்த பாட்டி பார்த்தீங்கன்னா ஒரு எல்லா ஊருக்கும் ராஜா அனுப்பி யார் எங்கே இருக்காங்கன்னு பாருங்க பாருங்கன்னு சொன்னால் எங்கேயுமே கிடைக்கல. உடனே பார்த்து ஒரு இடத்துல அவங்களே தானாகவே கிளம்பி வந்து வராங்க. நீங்கள் தானா அப்படின்னு சொல்லிட்டு உடனே காலில் விழுந்து ஓன அழ ஆரம்பிக்கிறார் ராஜா. சாரி, என்னை மன்னிச்சிருக்கோம், எனக்கு நடந்த விஷயங்கள் எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஓன அழ ஆரம்பிக்கிறாரு. உடனே வந்து அதோட பேர் வந்து மாறிடுது. இதனால நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒருத்தவங்க நமக்கு தக்க நேரத்தில் செய்கிற உதவியை மறக்கக்கூடாது. அப்படி மறந்தோம் அப்படின்னா கடவுள் வந்து என்ன பண்ணுறாருன்னு உங்களுக்கே புரியுதா? கண்டிப்பாக அவ அவங்களுக்கு வந்து புரிய வச்சு கண்டிப்பாக வந்து அவங்க செய் அவங்களுக்கு அவருக்கு அந்த விஷயம் தெரியாது. இருந்தாலும் அவர் வந்து மமதையில் பேசியிருக்காரு. என்ன பேசினாரா, நான் தான் எந்த ஒரு யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல் நான் வந்து இந்த இதை கட்டினேன் அப்படின்னு சொன்னது தான் கடவுளுக்கு கோவம் வந்துருச்சு. அதில் அவங்க ஹெல்ப் இல்லைன்னா கண்டிப்பாக அந்த குதிரையும் வந்திருக்காது, அந்த கல்லும் வீட்டுக்கு வந்திருக்காது, எதுவுமே நடந்திருக்காது. அதனால தான் அந்த விஷயம் நடந்திருக்கு. ஸோ நம்ம ஒருத்தவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணோம் அப்படின்னா அவங்க அந்த விஷயத்த மறந்தா கூட கடவுள் மறக்க மாட்டார். அதுக்கான உதவியை பிரபஞ்சம் செய்யும். இதுதான் நான் சொல்கிறேன். ஓகேவா? அப்படிங்கிறது தான் விஷயம். ஓகேவா? நம்ம அதனால் யாருக்கு என்ன ஹெல்ப் பண்ணாலும் நீங்கள் வந்து ஐயோ நம்ம ஹெல்ப் பண்ணிட்டோமே, நமக்கு அவங்க திருப்பி பண்ணலையே அப்படின்லாம் நினைக்காதீங்க. உங்களால் முடிஞ்சால் பண்ணுங்க. அந்த அது வந்து நம்ம பண்ணுற விஷயம் கண்டிப்பாக நமக்கே நல்லதாக முடியும். இதுதான் விஷயம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை, டாட்டா.